அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியம் நிறைந்த அல்லாஹ்வினுடைய நல்லடியார்களே, அல்லாஹ் தஆலா நம்மை எல்லாம் இன்னும் இரு நாட்களிலே ரமலானை அடையக்கூடிய பாக்கியத்தை தந்திருக்கின்றான். அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் தஆலா ரமலானை அடையும் பாக்கியத்தை முழுமையாக நமக்கு நசீபாக்குவானாக. அருமையானவர்களே, இந்த ரமலானில் ஏராளமான சிறப்புகள் இருக்கிறது. இந்த மாதத்திற்கென்றே பிரத்யேகமான சிறப்பு ஒன்று நோன்பு நம் மீது கடமையாக்கப்பட்டுள்ளது. நோன்பை குறித்து விஞ்ஞானிகள் எல்லாம் பலவிதமான கருத்துக்களை சொல்லியிருக்கிறார்கள். அதை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். அதுபோல குர்ஆனும் ஹதீஸின் வாயிலாகவும் பல விஷயங்களை தாங்கள் பார்த்திருப்பீர்கள். ஆனால் நாம் இப்பொழுது நமது சேனலின் வாயிலாக சொல்ல போகிற விஷயம் என்னவென்று சொன்னால், நோன்பினுடைய சட்டம் என்ன என்பதைத்தான் சின்ன முறையிலே, மிக இலகுவான முறையிலே தொகுத்து தரப்போகிறோம் இன்ஷா அல்லாஹ். நோன்பினுடைய சட்டங்கள்: வயதுக்கு வந்த ஆண் பெண் அனைவரின் மீதும் நோன்பு நோற்பது கடமையாகும். வயதை எட்டிய ஆண் பெண் அனைவரின் மீதும் நோன்பை நோற்பது கடமையாகும். சுபு சாதிக் அதிகாலையிலிருந்து சூரியன் மறையும் வரை சாப்பிடுவது, குடிப்பது, உடலுறவு கொள்வது ஆகியவைகளை விட்டும் விலகி இருக்க வேண்டும். ஒவ்வொரு நோன்பிற்கும் நிய்யத்து செய்வது நிபந்தனையாகும். அதாவது முழு மனதுடன் நோன்பு வைக்கிறேன் என்ற நாட்டம் இருக்க வேண்டும். நிய்யத் என்பது மிகுந்த ஒரு அவசியம் நோன்புக்கு. நோன்புடைய விஷயத்திலே யார் யாரெல்லாம் சலுகை அளிக்கப்பட்டவர்கள் என்பதை இப்ப பார்க்க போறோம். நோயாளி, பயணம் செய்யக்கூடியவர், மாத விலக்கு உள்ள பெண்கள், நோன்பு நோற்றால் தனக்கோ தன் குழந்தைக்கோ உயிருக்கோ பாதிப்பு ஏற்பட்டுவிடும் என அஞ்சுகிற கர்ப்பம் உள்ள பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுக்கும் தாய்மார்கள், இவர்கள் ஒவ்வொருவரும் விடுபட்ட நோன்புகளை ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் கட்டாயமாக நிறைவேற்றி ஆக வேண்டும். நோயாளி, பயணம் செய்யக்கூடிய நபர், மாதவிலக்கு மாதவிடாய் டைமில் இருக்கக்கூடிய பெண்கள் நோன்பு நோட்டால் தனக்கோ தன் குழந்தைக்கோ உயிருக்கோ பாதிப்பு ஏற்படும் என அஞ்சுகின்ற கர்ப்பம் உள்ளக்கூடிய பெண்கள், குழந்தைக்கு பால் கொடுத்து வரக்கூடிய தாய்மார்கள், இவர்கள் எல்லாம் விடுபட்ட நோன்புகளை ரமலான் அல்லாத மற்ற நாட்களில் கட்டாயமாக நிறைவேற்றி ஆக வேண்டும். இதுதான் சட்டம். நோன்பு நோட்டால் பசி தாகம் காரணமாக உயிர் போக நேரிடும் நிலையில் உள்ள நோயாளிகள், நோன்பு நோற்க முடியாத பலவீனமான முதியோர்கள், நோன்பு நோட்டா பசியினால என் உயிரே போயிடும் அப்படிங்க இருக்கக்கூடியவங்களும், நோன்பு நோற்றா முடியாத பலகீனமான வயதானவங்களும் வந்து இயலாதவர்கள் வந்து ஒரு நோன்பிற்கு பகரமாக ஒரு ஏழைக்கு வயிறார ஒரு நாள் உணவளிக்க வேண்டும். இதுதான் சட்டம்.
நோன்பினுடைய சுன்னத்துக்கள்: அதிகமாக வணக்க வழிபாடுகளில் ஈடுபட வேண்டும். சகர் உணவை அதன் நேரத்திற்குள் தாமதமாக சாப்பிடுதல். ரொம்ப சகர் சாப்பாட்டை முன்னையே சாப்பிடக்கூடாது. சகருடைய நேரம் எப்போ கரெக்டான நேரத்தை வச்சு அதை சாப்பிடணும். சூரியன் மறைந்தவுடன் தாமதமின்றி சீக்கிரமாக இஃப்தார் செய்து விடுதல். நம்முடைய பள்ளிகள் நமக்கு அறிவிப்பு செஞ்சிடறாங்க, நம்ம நோன்பு திறந்துடுறோம், அது பிரச்சனை இல்லை. சரியான முறையில இஃப்தார்ல நோன்பு திறக்கிறத செஞ்சிடறோம். அதை லேட் பண்ணிடக்கூடாது. இல்லை நான் 7 மணி வரை நோன்பு பிடிப்பேன், 8 மணி வரை நோன்பு பிடிப்பேன், அந்த பேச்சுக்கே இங்க இடம் இல்லை. சரியான நேரத்தில் உணவை சகர் செய்யணும், சரியான நேரத்தில் நோன்பு திறக்கிறதை செய்யணும். நோன்பை முறித்து விடக்கூடிய செயல்கள், இதெல்லாம் நோன்பு முறிச்சிடும். இந்த செயல்லாம் நம்ம செஞ்சுட்டோம் நம்ம நோன்பு முறிஞ்சிருச்சு அப்படிங்கிறத சொல்லக்கூடிய செயல்கள் என்னன்னு பார்க்க போறோம். வேணுமென்றே சாப்பிடுதல். நோன்பு வச்சிருக்கீங்கன்னு தெரியும், தெரிஞ்சு சும்மா சாப்பிட்டு பார்ப்போமே அப்படிங்கிறதுக்காக சாப்பிடுறது. குடித்தல் அல்லது வேணுமென்றே உடலுறவு கொள்ளுதல். வேணுமென்றே வாய் நிரம்பி வாந்தி எடுத்தல். சும்மா அப்படியே சில நேரங்கள்ல ஒமட்டிட்டு லைட்டா வாய் சும்மா லேசான முறையில வாந்தி வரும், அதெல்லாம் கணக்கில் இல்லை. வாய் நிமிர அப்படியே முழுமையா அதை ஓக்களிச்சு வாந்தி எடுப்பாங்கன்னு சொல்லலாம், அந்த மாதிரி வாந்தி எடுத்தாங்கன்னு சொல்லி சொன்னா நோன்பு முடிஞ்சிடும். அதே மாதிரி சில பேர் சில விஞ்ஞானிகள்லாம் சொல்லுவாங்க, நோன்பு வச்சுக்கிட்டோன்னு சொல்லி சொன்னா மூக்கு பொடி போட்டுக்கலாம், பீடி குடிச்சுக்கலாம், பிரச்சனை இல்லை, அதெல்லாம் உள்ளே போகுது அப்படிங்கிற மாதிரி சில கேள்வியெல்லாம் கேட்பாங்க. அந்த மாதிரி உள்ளவங்களுக்கு என்னன்னு கேட்டா மூக்கு பொடி, பீடி, சிகரெட், புகையிலை ஆகியவற்றை உபயோகித்தல் வந்து நோன்பை முறித்து விடும். மக்ரூஹ் இல்ல, நோன்பை முறித்து விடும். காதில் எண்ணெய் போடுதல், இனிமா செலுத்திக் கொள்ளுதல், அதாவது மருந்துகளை வந்து சரியான காரணங்கள் இல்லாமல் இது பண்ணாம செய்யக்கூடிய விஷயம். இவைகளால் நான் இப்ப இதெல்லாம் வந்து நோன்பு முறிக்கக்கூடிய செயல்கள். இப்ப அடுத்து வரப்போது என்னன்னு கேட்டா, நோன்பு இவை இப்ப சொல்ல போற காரியங்களால வந்து நோன்பு முறியாது, ஆனா மக்ரூஹ், நல்லா வெறுக்கத்தக்கக்கூடிய ஒரு விஷயம். எந்த தேவையுமின்றி சுவையானவற்றை சுவைத்தல். எந்த தேவையுமே இருக்காது, ஆனா சுவையானவற்றை வந்து சுவைச்சு பார்க்கணுங்கிறதுக்காக செய்வார். ஏதாவது ஒரு பொருளை தேவையில்லாமல் மென்று துப்புதல். ஏன்னா சும்மா பாய் குச்சி எடுத்து மெல்ற பழக்கம் இருக்கும், ஏதாச்சும் பேப்பரை கடிப்பாங்க வாய் வாய் சும்மா இருக்காது அப்படின்னு சொல்லி அந்த மாதிரி செய்யறது வந்து மக்ரூஹான. எச்சிலை வாயில் ஒன்று சேர்த்து வைத்து விழுங்குதல். நார்மலா வாயில எச்சி வருதுன்னா அது முழுகிற பிரச்சனை இல்லை. வாயில ஒன்று சேர்த்து வச்சு வச்சு வாய் நிமிர முழுகக்கூடியது வந்து நோன்பை வந்து முறிக்காத, ஆனா மக்ரூஹ் ஆயிருதுவே. மனைவியை இச்சையுடன் பார்த்தல், முத்தமிடுதல், தொடுதல் நோன்பு முறிக்காது, ஆனா மக்ரூஹ் ஆயிரும். நோன்பிற்கு பலவீனத்தை ஏற்படுத்தக்கூடிய செயல்களை செய்தல், திட்டுதல், பொய் மற்றும் புறம் பேசுதல், அடுத்தவங்களை பத்தி பேசுறது, இது மிகப்பெரிய ஒரு தவறான செயல். நோன்பு முறிக்காத, மக்ரூஹ் ஆயிரும் நோன்பு. இப்ப அடுத்து சொல்ல போகக்கூடிய விஷயங்கள் என்னன்னு கேட்டா, இவைகளால் நோன்பு முறியாது, மக்ரூஹும் ஆகாது. என்னென்ன செயல்கள்? மிஸ்வாக் செய்யும் பொழுது பல்லிலிருந்து ரத்தம் வடிதல், கண்ணுக்கு சுருமா இடுவது, மருந்து ஆகியவற்றை உபயோகித்தல், மறதியாக சாப்பிட்டு விடுதல், குடித்தல், சுய நாட்டமின்றி தொண்டையில் ஈ, கொசு, புகை மற்றும் தூசி சென்று விடுதல், தானாகவே வாந்தி எடுத்தல், அது அதிகமாகவோ குறைவாகவோ இருப்பினும் சரியே, வாந்தி வந்து தானாகவே உள்ளே சென்று விடுதல், மணமான வஸ்துக்களையோ வாசனை பூக்களையோ நுகருதல், தலையிலோ உடலிலோ எண்ணெய் தேர்த்து குளித்தல், நோன்பு வைத்திருந்து குளிக்காமலே இருத்தல், ஊசி இன்ஜெக்ஷன் செலுத்திக் கொள்ளுதல், தானாக ஆண்கள் ஆணுறுப்பிலிருந்து விந்து வெளியாகி விடுதல், இதெல்லாம் வந்து என்ன செய்யாதுங்க, நோன்பையும் முறிக்காது, மக்ரூஹும் ஆகாது. அருமையானவர்களே, நோன்பினுடைய சட்டங்களை அறிந்து அதனுடைய மாண்புகளை அறிந்து இரு உலகத்திலும் வெற்றி பெற்ற மக்களாக அல்லாஹு தஆலா நம்மை ஆக்கி அருள் புரிவானாக. அல்லாஹு தஆலா இந்த ரமதானை பரக்கத் பொருந்திய ரமலானாக ஆக்கி தந்தருள் புரிவானாக. மேற்கொண்ட ஏதாவது சட்டங்கள் தெரியலன்னு சொன்னா இன்ஷா அல்லாஹ் கமெண்ட்ல கேளுங்க, அதுக்குண்டான விளக்கங்களை இன்ஷா அல்லாஹ் தருவதற்காக ஆலிம்கள் காத்துக் கொண்டிருக்கிறோம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.